Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய வீவர்ஸ் வந்து என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இப்போ ஷோல்டர்லேருந்து கப்புடைய லென்த் இருக்கு இல்லைங்களா, இந்த கப்புடைய லென்த் வந்து இப்போ பேக் சைடில் வந்து 13 இன்ச், 14 இன்ச், 12 இன்ச், 15 இன்ச் அப்படிங்கிற மாதிரி பேக் சைடுடைய உயரத்துக்கு ஃப்ரண்ட் சைடுடைய இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து எப்படி மார்க் பண்ணுறது, ரெண்டாவது வந்து பட்டி வந்து எப்படி நம்ம எடுக்கணும், பட்டியுடைய உயரம் அப்படின்னு நிறையா பிகினர்ஸ் வந்து டவுட்டாகவே கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு விளக்கத்துக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். பிளவுஸுடைய பேக் சைடுடைய உயரத்துக்கும் முன்பக்கத்துடைய சென்டர் டாட் உயரத்திற்கும் அப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பட்டியுடைய உயரத்தையும் நம்ம எப்படி கனெக்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத அளவு பிளவுஸ் வச்சு உங்களுக்கு சொல்கிறேன். பேக் சைடுடைய உயரத்துக்கும் ஃப்ரண்ட் சைடுடைய உயரத்துக்கும் எந்த மாதிரி மெஷர்மெண்ட் எடுத்து ஸ்டிச் பண்ணலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். இப்போ நான் எடுத்திருக்கிற அளவு பிளவுஸுடைய பேக் சைடுடைய உயரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இப்போ ஸ்டிச்சிங்க்கு சேர்த்தாம 13.5 இன்ச் வருது. இதே ஸ்டிச்சிங் ஷோல்டருடைய ஸ்டிச்சிங்க்கு சேர்த்தணும் அப்படின்னா கரெக்டாக 14 இன்ச் வருது ஷோல்டர்லேருந்து முதுகுடைய உயரம். பேக் சைடுடைய 14 இன்ச் உயரத்துக்கு முன் டாட் பகுதிக்கு வந்து எப்படி அளவெடுத்தா எப்படி கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து இப்போ எப்போவுமே நம்ம வந்து உள் சைடில் தான் சென்டர் டாட்டுக்கு வந்து லென்த்தை வந்து மார்க் பண்ணி அளக்கணும். வெளி சைடு நம்ம வந்து அவ்வளோக்கு வந்து கிளாத் வந்து சரியான அளவு வந்து நமக்கு கொடுக்காது. ஃப்ரண்ட் சைடில் அப்படிங்கும்போது ஒரு 1/4 இன்ச் 1/2 இன்ச் வந்து நமக்கு கம்மியாகவே காட்டிடும். அதனால எப்போவுமே வந்து இந்த சென்டர் டாட்டுடைய சென்டர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்தையும் ஷோல்டருடைய சென்டர் பக்கத்தையும் தான் நம்ம வந்து இப்படி இழுத்து பிடிச்சு பார்க்கணும். இப்போ ஷோல்டருடைய இடத்துல இருந்து கரெக்டாக நம்ம ஸ்டிச்சிங் கிளாத்ல இருந்து சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 13 இன்ச்சு. அப்போது நமக்கு ஃப்ரண்ட் வந்து கப் ஷேப் வந்து முழுவதுமே கவர் பண்ணுறதுக்கு முன்பாகத்தை வந்து சென்டர் டாட்டுடைய உயரம் வரைக்கும் வந்து 13 எடுத்ததுனால தான் கப் ஷேப் வந்து கரெக்டான ஷேப்பில் நமக்கு வந்திருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த கீழ் பட்டி உயரம் இருக்கு இல்லைங்களா, இந்த பட்டி உயரம் வந்து கரெக்டாக இப்போ இந்த இடத்துல நமக்கு ஒரு 1/4 இன்ச்சு ஸ்டிச்சிங்க்கு உள்ளே போயிருக்கு இல்லைங்களா, அந்த 1/4 இன்ச்சுக்கு நம்ம வந்து 1/2 இன்ச்சுக்கு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா 1/2 இன்ச் அளவு எடுத்துக்கோங்க. இல்லை 1/4 இன்ச்சுக்கு தான் நீங்கள் ஸ்டிச் பண்ணுவீங்க அப்படின்னா 1/4 இன்ச்சு நம்ம வச்சுக்கலாம். இப்போ கீழ்பட்டியுடைய உயரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக 2.75 இன்ச்சுக்கு சென்டர் டாட்ல இருந்து பட்டியுடைய உயரம் வந்து நமக்கு இருக்கு இல்லைங்களா. அப்போ சென்டர் டாட்டுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 13 இன்ச் இருக்கு.
பட்டியுடைய உயரம் வந்து பார்த்தீங்கன்னா 2.75 இன்ச் இருக்குது. கிட்டத்தட்ட 15.75 இன்ச், அதாவது ஒரு 1.75 இன்ச் வந்து எக்ஸ்ட்ராவே நம்ம வந்து முன் பக்கத்துக்கு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா. அப்போ நீங்கள் வந்து சைடில் வந்து பெருசாக வந்துடாதா அப்படின்னு கேட்கலாம். சைடு வந்து நம்ம எப்பவுமே பட்டிக்கு வந்து கட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா பேக் சைடு தான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணுறோம் இல்லைங்களா. இந்த பேக் சைடுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ப்ளவுஸு திருப்பி நம்ம பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச் வந்து நமக்கு இந்த ஊக்குப்பட்டி இடத்துல மட்டும் அதிகமாக இருக்கும். இங்கிருந்து இந்த கிராஸ் வந்து நமக்கு கீழ் பக்கத்தில் கிராஸாக வராது, மேலே நம்ம வளைவு கொடுப்போம் இல்லைங்களா, அந்த கிராஸில் வந்து இந்த கார்னர் வந்து போயிடும். பட்டியுடைய இறக்கம் வந்து இடுப்புடைய இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து வச்சுக்கணும். ஒரு சில பேர் வந்து பேக் சைடுக்கும் ஃப்ரண்ட் சைடுக்கும் இப்போ இடுப்புடைய லென்த் வந்து, அதாவது ஷோல்டர்லேருந்து இடுப்புடைய நீளம் வந்து இப்போ 15 இன்ச்சுக்கு வச்சுருக்காங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைடும் பேக் சைடும் ஒரே அளவில் தான் இருக்கும். பேக் சைடில் வந்து கம்மியாக வைக்கிறாங்க, முன் சைடு வந்து பட்டி வந்து தூக்காமல் இருக்கணும், அதே மாதிரி கப் ஷேப்பும் நமக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கணும் அப்படின்னா நமக்கு பேக் சைடு விட ஃப்ரண்ட் சைடில் வந்து இந்த ஊக்கு மாட்டுற இடம் மட்டும் 1 இன்ச் 1.5 இன்ச் அப்படிங்கிற வித்தியாசம் வரும். இது வந்து பார்க்கறதுக்கு தான் இந்த மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம பயன்படுத்தும் போது கரெக்டான அளவில் கரெக்டாக இருக்கும். அதனால பிகினர்ஸ் வந்து பயந்துக்க வேண்டாம் கிராஸாக வருது அப்படிங்கிறதெல்லாம். இது வந்து நேச்சுரல். நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முன் சைடில் வந்து கம்ப்ளைண்ட் இல்லாமல் கரெக்டாக வரும். இதே நம்ம வந்து 14 இன்ச் பேக் சைடுக்கு எடுக்கிறோம் அப்படின்ட்டு ஒரு சில பேர் எப்படி சொல்லி கொடுப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, பேக் சைடு வந்து இப்படி கழுத்து பகுதி வருது அப்படின்னா, ஆம் பகுதி வந்து நமக்கு இப்படி வருது அப்படின்னா, இது வந்து சைடு எக்ஸ்ட்ரா துணிக்கு இருக்குது. இப்போ வந்து பட்டிக்கு வந்து இப்போ இது மொத்த லென்த்து வந்து மொத்த துணியுடைய நீளம் வந்து 14 இன்ச் அப்படின்னா இந்த 14 இன்ச் நீளத்தில் கப்புடைய பாயிண்ட் வந்து 12 இன்ச்சுக்கு வச்சுட்டு இந்த பட்டியுடைய கிராஸ் வந்து இப்படி வளைச்சி இப்படி கட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து சொல்லும் போது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி நம்ம வந்து பேக் சைடுக்கு இருக்கிற அளவுக்கு ஃப்ரண்ட் சைடுக்கு அதே 14 இன்ச்சு தான் வந்து இறக்கம் இருக்கணும். அந்த இறக்கத்தில் கப் பாயிண்ட்டுக்கு வந்து 12 இன்ச், அதாவது ஷோல்டர்லேருந்து சென்டர் கப்பு பாயிண்ட்டுக்கு 12 இன்ச்சுன்னு கனெக்ட் பண்ணி நம்ம வந்து இப்படி கட் பண்ணிட்டு ஸ்டிச்சிங்கோட ஒரு 2.5 இன்ச்சுக்கு வந்து பட்டியை நம்ம கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறோம் அப்படிங்கும்போது என்ன ஆகுனா ப்ரெஸ்டுடைய பாதி சைஸில் நமக்கு வந்து இந்த கப்பு பாயிண்ட் நிற்கும். நிறையா பிகினர்ஸ் வந்து என்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்கன்னா, கப்பு பாயிண்ட் வந்து கரெக்டாக ப்ரெஸ்ட்டு வந்து கவர் பண்ணுறதே கிடையாது, கவர் பண்ணல, அது என்ன மிஸ்டேக் அப்படின்னு கேட்குறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய பேக் சைடு என்ன உயரமாக இருந்தாலும் ஃப்ரண்ட் சைடில் வந்து நமக்கு ப்ரெஸ்டுடைய ஃபுல் கவருமே வந்து நம்ம கப் ஷேப் வந்து பண்ணியிருக்கிற மாதிரி தான் நம்ம வந்து அளவுகள் எடுத்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணணும். அப்போ வந்து நமக்கு 1.25 இன்ச் 1 இன்ச் அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி நமக்கு பட்டியுடைய இடம் வரும். ஸ்டிச் பண்ணும்போது நமக்கு சரியாயிரும். அதை வந்து பிகினர்ஸ் வந்து கவனிச்சுக்கணும். இப்போ சின்ன சின்ன சந்தேகங்களை வந்து இந்த வீடியோவில் பார்த்தாச்சு. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.